நேத்தோட விடுகதை பூட்டு இல்லாத பெட்டியை திறக்கலாம், ஆனால் மீண்டும் பூட்ட முடியாது. இதோட கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேங்காய். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னையோட மினி விலாக் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகை தீப விலாக் தான். நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து வெளியெல்லாம் விளக்கு வைக்கவே முடியாது, அந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாவில் வந்து கோலம் போட்டுடலாம் மஞ்சள் கலக்கி அப்படி சொல்லிட்டு பச்சை அரிசியில் தான் வந்து கோலம் போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என் பையனுக்கு 4 நாள் லீவ் விட்டுட்டாங்களா, ரொம்ப போர் அடிச்சு தான். அதனால் எனக்கு வேறு ஏதாச்சும் கொடு மம்மி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு சாமிக்கெலாம் பூ வைக்க சொல்லியிருந்தேன். ரொம்ப அழகாக வச்சுருந்தான். இந்த மாதிரி விஷயத்த வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே நம்ம வந்து சொல்லிக் கொடுத்து பழக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரத்துக்குலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போ வந்து கார்த்திகை திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனாங்களோ அப்புறம் நம்மளும் வந்து வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தீபம் ஏற்றுறதுக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து 9 விளக்கு தான் நான் வந்து ஏற்றிருந்தேன். ஒரு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வச்சுட்டு, இன்னொரு விளக்கு புளி, அதுக்கப்புறம் அரிசி பாத்திரத்தில் வச்சுது. மீதி விளக்கு எல்லாமே வீடை சுற்றி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இலை போடுவோம். இன்றைக்கி சாம்பார், வடை, பாயசம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், இதுதான் இன்னியோட ஸ்பெஷலாக இருந்தது. நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். இன்னியோட வீடுக்கடை வட்ட வட்ட சிமிழே இட்டதெல்லாம் குட்டி பாம்பு. அது என்ன உங்களோட கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.